Hi friends, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்னைக்கு பார்க்க போகிறது புதினா சிக்கன் லாலிபாப். இதை பற்றி இந்த டிஷ் பற்றி நம்ம சொன்னோம் என்னன்னா, உண்மையிலேயே டிஃப்ரெண்டான டிஷ் தான் இது. நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இது நல்லாவே உண்மையாக வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற டிஷ் தான் இது. இதில் போடுற இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து எப்படின்னா, புதினா, கொத்தமல்லி எல்லாமே வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி அப்படியே அதில் வந்து டிப் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணுறதுலே வந்து அதோட டேஸ்ட்டே வேற லெவலில் இருக்குது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆனால் இருந்தாலும் இது சைட் டிஷ்லாம் வந்து இந்த மாதிரி டிஷ்லாம் வந்து நம்ம சைட் டிஷ் வச்சு சாப்பிட்டோம்னா உண்மையிலேயே வேற லெவலில் இருக்குது. என்னோட வீடியோஸில் வந்து அடுத்தடுத்து வந்து நான் வந்து இதுக்கப்புறமும் வந்து உங்களோட உங்களுக்கு ஏற்ற மாதிரி நான் பெஸ்ட்டாகவே கொடுப்பேன். நான் என்னோட வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வரணும்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்னு கிளிக் பண்ணுங்க. Thank you.
Chicken ready பண்ணுறது எப்படின்னு பார்த்துக்கலாம். சிக்கனை வந்து நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி lollipop செய்யலாம். இது வந்து நம்ம சிக்கனை வந்து நம்ம கட் பண்ணதுனா எப்படி எந்த பீஸில் எப்படி கட் பண்ணோன்னா, ரெக்கை பீஸில் தான் மெயின் இந்த lollipop வரும். அந்த ரெக்கை பீஸ் நம்ம கட் பண்ணி எடுத்தோம்னா இந்த lollipop ஷேப் வந்து இந்த மாதிரி வரும். ஸோ வந்து இந்த lollipop ஷேப் வந்து இந்த மாதிரி வந்தனால நம்ம வந்து சிக்கனை வந்து நம்ம lollipop செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
Pudina chicken lollipop. இதுக்கு தேவையான பொருட்கள் நான் வந்து lollipop வந்து ஆறு பீஸ் எடுத்திருக்கேன். இதில் ஆறு பீஸ் இருக்கும். நான் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகு, ஒரு கப்பு கொத்தமல்லி, ஒரு கப்பு புதினா, ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கப்பு சீரகம், ஒரு அரை வெங்காயம் பெருசாக இருந்தால் அரை வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயமாக இருந்தால் ஒன்று இருந்தால் போதும். இது சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன். உப்பு, பிரெட் கிராம்ஸு பிரெட் கிராம்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஸ்பூனு. நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்தாலும் பரவாயில்ல, நான் இது ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு நாலு, தயிர் ஒரு அரை கப்பு, ஒரு முட்டை. இதெல்லாம் தேவையான பொருட்கள். இது எல்லாமே வந்து நான் கொஞ்சம் மிக்சியில் கிரைண்ட் பண்ணி போடணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எல்லாத்தையுமே நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். புதினா ஒரு கப்பு, கொத்தமல்லி ஒரு கப்பு, மிளகு ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சீரகம் ஒரு ஸ்பூனு, வெங்காயம், கொஞ்சமாக சால்ட்டு, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் தேவைன்னா போட்டுக்கலாம்.
ஒரு நாலு பச்சை மிளகாய். இது எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம சிக்கனில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நம்ம அரைச்சிட்டு வந்துடுறது இது வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தால் அதில் நம்ம எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர்னா ஊறணும். இது கூட நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட நம்ம முட்டை இது கூட நம்ம முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் இதில் கொஞ்சமாக அரிசி மாவு, இதில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு உப்பு பத்தலை, அதனால் நான் இந்த உப்பு திருப்பி ஒன்று கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன். இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். இது எல்லாத்தையுமே பிரெட் கிராம்ஸில் நம்ம டிப் பண்ணி வச்சுக்கலாம். நான் எடுத்த ஆறு பீஸும் கேஸ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம தவாவில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது பொரிக்கிற மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கணும். நம்ம சிக்கன் முழுகணும்ல, ஸோ அந்த அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றணும். நம்ம ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். நம்ம சூடாயிடுச்சு ஆயிலு. இது ஒன்று ஒன்றா நம்ம நல்லா டிப் பண்ணது நல்லா போட்டுடலாம். கேஸ் ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க, தீஞ்சு போயிட போகுது. இது நல்லா கொஞ்சம் வெந்த பிறகு தான் நம்ம திருப்பி போடணும். இது கொஞ்சம் நல்லா பாயில் ஆகணும். சின்ன சின்னதாக பொறுமையாக திருப்புங்க.
Pudina chicken lollipop ready. இதே மாதிரி நான் என்ன மாதிரி திங்ஸ் போட்டிருக்கேன் எல்லாம் பாருங்கள். அதுக்கேற்ற மாதிரியே கண்டிப்பாக பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள்.